காட்டு வழியே அரசன் சென்று கொண்டிருந்த பொழுது புலியிடம் அகப்பட்ட துறவியை காப்பாற்றினான் அந்த அரசன். அதற்கு நன்றி காட்டும் விதமாக எல்லா ஜீவராசிகளின் பாஷையும் உனக்கு புரியும் என்றார். அரண்மனையை சென்று அரசன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். அதிலிருந்து ஒரு 4-5 பருக்கைகள் மட்டும் உருண்டையாய் விழுந்தன. ஓடி வந்தது எறும்பு கூட்டம். எல்லோரும் வாருங்கள், இங்கே ஒரு மலை போல் சாப்பாடு குவிந்து கிடக்கிறது என்று சொன்னது. 4-5 பருக்கையே ஒரு மலை என்று சொல்கிறதே என்று எண்ணி சிரித்தான் அரசன். அரசி காரணம் கேட்க மழுப்பினான். அடுத்தது ஈக்கள் அவனுடைய முதுகில் அமர்ந்து கொண்டு ஆஹா மெத்தை என்று சொன்னது. மீண்டும் சிரித்தான் அரசன். அரசியின் கேள்விக்கு மழுப்பினான். பிடிவாதமாக அரசி கேட்க, அந்த ரகசியத்தை சொன்னால் என் தலை வெடித்துவிடும் என்று சொன்னான். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, சொல்லுங்க என்று அரசி கேட்க, சரி, நாளை மாலை எனக்கு இறுதி ஊர்வலத்துக்கு ஏற்பாடு செய் என்று சொன்னான். சொல்லிவிட்டு தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது சேவல் தன்னுடைய மனைவியிடம் சொன்னது, அரசன் ரொம்ப கீழே தாழ்ந்து போயிட்டான். எனக்கெல்லாம் இந்த நிலைமை ஏற்பட்டிருந்தா நான் சொல்லவே முடியாதுன்னு சொல்லிடுவேன். கொஞ்சம் கூட அரசிக்கு பரிதாப உணர்ச்சி இல்லையே தன் கணவன் மீது. சேவலின் இந்த தைரியத்தை கேட்ட அரசன் அந்த புறத்திற்கு சென்று அரசியிடம், சரி, நான் உண்மையை சொல்கிறேன், அந்த உண்மைக்கு பதிலாக நீ 100 சவுக்கடி வாங்கிக்கணும். சரி என்றாள் அரசி. 10 சவுக்கடியிலேயே சுருண்டு விட்டாள். வேண்டாம் அரசே, எனக்கு உங்களிடமிருந்து உண்மையும் வேண்டாம் சவுக்கடியும் வேண்டாம் என்று சொல்லி அமைதியானாள். யாரிடமும் எதற்காகவும் தாழ்ந்து போகவும் கூடாது, சுயமரியாதையை விட்டு கொடுக்கவும் கூடாது.